அதான் தோனி மடுவு நான் போய் ஆஹ், இந்த ரெண்டு நாள்ல நான் பார்க்க போறேன். தோனி மடு இடத்துக்கு நான் போறேன். அங்க போய் பார்த்துட்டு அழுத்தம், அதுக்கும் அழுத்தம் கொடுத்தா நான் இங்க இருக்கின்ற அந்தியூர், அம்மாப்பேட்டை ஒன்றியம் எல்லாமே அங்க இருக்கிற உபரி நீர் தான் தண்ணி வரும். நிச்சயமா நடக்கும். அது திட்டத்தை கொண்டு வருவோம். ஏன்னா இந்த தோனி மடு திட்டத்திற்காக இது வரைக்கும் நான் எம்பியா இருந்த நேரத்துல இருநூறு முந்நூறு முறை நான் அதை பத்தி பேசியிருக்கிறேன். நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறேன், அமைச்சர்களுக்கு கடிதம் போட்டிருக்கிறேன். இங்க அப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருந்தாரு, ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சரா இருந்தாங்க, அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்தாரு. அப்பெல்லாம் அத்தனை முறை நான் அழுத்தம் கொடுத்து தோனி மடு தோனி மடுன்னு கொடுத்து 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 அது இல்லாம ஆனா திமுக வந்த பிறகு அதை பத்தி கவலை இல்லை, கண்டுக்கவே இல்லை. அது ஒரு பொய் வாக்குறுதி, அதுக்கும் ஒரு பொய்யை சொல்லி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தோனி மடு திட்டத்தை நிறைவேற்றுவோம், நிம்ம- அது இந்த அத்திக்கடவு நான் முன்ன முடிவு செய்வது என்னென்னமோ பொய்ய சொல்லியிருக்கிற திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள். நிச்சயமாக அவர்கள் போதும், ஆண்டது போதும், தமிழர்கள் மாண்டது போதும். இந்த பட்டா நிலத்தெல்லாம் மாத்தி இருக்கிறாங்க, அதெல்லாம் எல்லாம் தெரியும். அது இல்லாம இங்க மலைவாழ் மக்களுக்கு இங்க அந்த சர்டிபிகேட் கிடைக்கல, எஸ்டி சர்டிபிகேட் கிடைக்கல. இந்த பிரச்சனை எல்லாம் நிச்சயமா நம்ம தான் எடுத்து பண்ண போறோம். அதுக்கு திமுகவுக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்க செய்யவும் போறது கிடையாது, அவங்க போய் கேட்கறதே வேஸ்ட். அதுல அதெல்லாம் நிச்சயமா நான் எடுத்துட்டு போறேன், மத்திய அரசுக்கு எடுத்துட்டு போறேன் சொல்றேன் நானு. இன்னும்.